ஒரு பயம் வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு விதமா வெளிப்படும். அத வந்து நம்ம என்ன சொல்றோம்னா ஒரு மாஸ்க் அப்படின்னு சொல்றோம். வேற யாராவது நம்ம மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. சோ மத்தவங்கள மேல என்னோட வாழ்க்கைக்கு எந்த மதிப்பு இல்லை என்ற ஒரு பயம், அதனால அவங்க இது போல செயல்பட்டுட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய ஒர்க்ஸ் அவங்களால செய்ய முடியும். அவ்வளோ கட்ஸ் இருக்கிறவங்க, அவங்க அவ்வளோ தைரியம் இருக்கிறவங்க. எந்த பொருள் மேல நமக்கு அதிகமான ஒரு பற்று இருக்கு, அதுக்காக நாம ஏங்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கறத முதல்ல அவங்க ஐடென்டிஃபை பண்ணணும். யாருமே என் மேல அன்பு காட்டல, நான் தனியா இருக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு அவங்கள ஃபீல் பண்ணி அதனால அவங்களே தன்னை தானே வெளிப்படுத்திக்கணும்னு நினைச்சு. அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பயத்தை எப்படி வந்து நாம ஹீல் பண்ணிக்கிறது அப்படின்ற, எப்படி வந்து அந்த நிலைகள் தாண்டறது அப்படின்றத நாம பார்க்க போறோம். முதல்ல பயத்தை பத்தி பேசும்போது அந்த பயம் நமக்குள்ள இருக்கு அப்படின்ற எப்படி வெளிப்படும் அப்படின்றத முதல்ல நாம பார்க்கணும். ஏன்னா ஒரு பயம் வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு விதமா வெளிப்படும். அத வந்து நம்ம என்ன சொல்றோம்னா ஒரு மாஸ்க் அப்படின்னு சொல்றோம். 7 மாஸ்க் அப்படின்னு சொல்லலாம். 7 விதமான அந்த மாஸ்க் பின்னாடி நாம ஒளிச்சிட்டு இருப்போம். ஃபர்ஸ்ட் வந்து செல்ஃப் டிப்ரிசியேஷன் அப்படின்னா தனக்கு தானே குறைவா நினைச்சுக்கிறது. எப்படி எல்லாம் வெளிப்படுத்துவாங்க? நான் எதுவுமே சரியா செய்ய முடியாது, எல்லாருக்குமே சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, சாரின்னு சொன்னா என்ன ஏத்திப்பாங்க, அதனால தப்பே இல்லைன்னா கூட சாரின்னு சொல்லிடுவாங்க, ஏன்னா மத்தவங்க அவங்கள ஏத்திக்கணும்னு சொல்லிட்டு. சோ அவங்க எப்படி இருப்பாங்கன்னா எப்பவுமே கண்ணுல கண்ணு வச்சு பார்த்து பேச முடியாது. சோ நமக்கு தேவையான டைம்ல நமக்கு ஞாபகம் வராத ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரு பயத்தினால உண்டாக்குற ஒரு விஷயம்தான். வேற யாராவது நீ சரியில்லைன்னு சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி பயந்துட்டு அவங்களுக்கு அவங்களே இல்லை நான் சரியில்லை, நான் சரியா பண்ணல, என்னால முடியாதுன்னு அவங்களுக்கு அவங்களே சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ண பிறகு நாம என்ன பண்ணணும், முதல்ல நம்ம கூட நாம பேசணும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா பண்ண விஷயங்களை நாம வந்து கவனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த சக்சஸ் எல்லாம் ஞாபகம் பண்ணிக்கணும். கண்ணாடி முன்னாடி நின்னுட்டு நமக்கு நாமளே ஒரு ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணிட்டு நாம அவங்க கூட அன்பா பேசுறது செய்யணும். அதுக்கப்புறமா ஒரு நல்ல அஃபர்மேஷன்ஸ் நாம சொல்லிட்டே இருக்கணும். நான் எல்லாம் செய்ய முடியும், என்னால நல்லா செய்ய முடியும், நான் ஞாபகம் வச்சுக்க முடியும், என்ன எல்லாருமே விரும்புவாங்க அப்படின்னு. அண்ட் யாராவது நம்மளை பத்தி கம்ப்ளைண்டே பண்ணா கூட அதுக்கு நாம ஓகே இந்த மாதிரி ஒரு இது எனக்கு இருக்கு, நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரேஸ்ஃபுல்லா நம்ம அக்செப்ட் பண்ணணும். புதுசா டெசிஷன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம செய்யும் போது நமக்குள்ள நிறைய மாற்றம் வரும். அன்பு எனக்கு கிடைக்கலன்ற நிலைமையில இருந்து எல்லாருக்கும் அன்பு கொடுக்கிற நிலைமைக்கு நீங்க மாறுவீங்க. சோ அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆணவம், அரகன்ஸ். சோ இந்த ஆணவம் என்றது கூட நமக்குள்ள ஏன் வருதுன்னா உள்ளுக்குள்ள அதுக்கு பின்னாடி ஒரு பயம் இருக்கும். அதனாலதான் அந்த ஆணவம் என்றது வெளிப்படும். முதல்ல வந்து அந்த ஓவர் கான்பிடன்ஸ் என்றது நாம இருக்கக்கூடாது. அவங்க வந்து எப்பவுமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. சோ வேற யாராவது நம்ம மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. சோ மத்தவங்கள மேல ஒரு பயம், நம்மள யாரும் சொல்லிடக்கூடாதுன்னு இவங்களே முந்திக்கிட்டு மத்தவங்கள குறை சொல்லிட்டே இருப்பாங்க. சோ நமக்கு தைரியம் இல்லைன்றது யாருக்கும் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆணவம்ன்றது காட்டும். நாம எல்லாரும் விட நாம உயர்ந்தவங்க, எல்லாரும் நம்ம பேச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஆஃப் மாதிரி பண்ணிட்டு இருப்போம். அதெல்லாம் வந்து நடிப்பு தான். உள்ளுக்குள்ள பயம் இருக்கும். எந்த ஒரு கண்டிஷன்ஸ் இல்லாத அன்பு செலுத்த முடியுமோ அப்போதான் வந்து அந்த அன்பு சரியானது. ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட ஒய்ஃப் வந்து இதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் நீ சரியான புருஷன், அப்படின்னு நான் நினைச்ச போல நீ இருந்தாதான் நீ சரியான பொண்டாட்டி அப்படின்னு புருஷன் வந்து பொண்டாட்டி கிட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கிறது. சோ அந்த மாதிரி அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அந்த கண்டிஷன்ஸ் இந்த மாதிரி இருந்தாதான் உன் மேல நான் அன்பு காட்டுறேன், இல்லைன்னா என் அன்பு கிடைக்காது, உனக்கு சமைச்சு போட மாட்டேன், நான் உனக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு லேடி சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவே ஜென்ஸ் வந்து நீ வந்து நான் நினைச்ச போல நீ இல்லை, அதனால உன்னை பத்தி நான் கேர் பண்ண மாட்டேன்னு வெளியே காட்டிட்டு இருப்பாங்க அந்த அன்பு. சோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸோட இருக்கிற அன்பு எப்பவுமே வந்து சரி வராது. இந்த மாதிரி நம்ம சுத்தி நிறைய பேரை பார்க்கலாம், நம்மளே நாமளே கூட நம்ம பாத்திக்கலாம். ஒவ்வொரு வாட்டி நம்ம இந்த மாதிரி ரியாக்ட் ஆறது அப்படின்றது. இவங்க அவங்களோட இதை உணர்ந்துட்டு அதுக்காக என்ன செய்யணுமோ ஒர்க் பண்ணா அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும்னா செல்ஃப் கான்பிடன்ஸ், தன்னம்பிக்கைன்றது வரும். சரியான நோக்கத்துல எல்லாரையுமே பார்ப்பாங்க. சோ அதனால அவங்க இவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரணும், அந்த பயத்துல இருந்து வெளியே வரணும். சோ இதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பப்ளிக்ல வந்து ஓப்பனா பேசணும், தைரியமா பேசணும். அதுக்கப்புறமா இந்த சொசைட்டிக்காக ஏதாவது ஒண்ணு நாம செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ நமக்கு அந்த ஓவர் கான்பிடன்ஸ் கம்மியாகும். சோ சொசைட்டி என்ற நிலைக்கு வரும்போது நமக்கு எல்லாருமே ஒரு இதுவா பாக்குற ஒரு தன்மை வரும். இதெல்லாம் செய்ய முடியலன்னா கவுன்சிலிங்ஸ்க்கு போகணும். அண்ட் நம்மள யாரெல்லாம் ஜட்ஜ் பண்றாங்களோ அவங்கள உடனடியாக மன்னிச்சிடணும். ஒருவேளை அவங்க சொன்னதுல ஏதாவது உண்மை இருந்து நாம சரியில்லைன்னா அதை திருத்தத்துக்கு நாம முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான். சோ இந்த மாதிரி நாமள நாம கவனிச்சுட்டு நம்ம மேல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா நாம கண்டிப்பா நம்ம ஓவர் கான்பிடன்ஸ்ல இருந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் அப்படின்ற ஒரு இதுக்கு நாம வந்துடுவோம். மூன்றாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை தானே அழிச்சுக்கிறது. இது வந்து எப்படி வெளிப்படுத்துவாங்கன்னா, அவங்க உயிரை கூட மதிக்க மாட்டாங்க. ரொம்ப ரேஷா டிரைவ் பண்றது, ஸ்மோக் பண்றது, குடிக்கிறது, ட்ரக்ஸ் எடுக்கிறது. இதுக்கு பின்னாடி என்ன பயம் அப்படின்னா, வாழ்க்கை எப்படி வாழ போறோம் என்ற பயத்தினால அவங்க இந்த மாதிரி ஆயிருப்பாங்க. என்னோட வாழ்க்கைக்கு எந்த மதிப்பு இல்லை என்ற ஒரு பயம், அதனால அவங்க இது போல செயல்பட்டுட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு நாளைக்கு சாகதானே போறோம், அது இப்பவே சத்திட்டா நல்லது, யாருக்குமே நாம உதவியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹேபிட்ஸ் எல்லாம் அவங்க இது பண்ணிப்பாங்க. எல்லாருமே அவங்கள ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வாழ்க்கை மேல ஒரு வெறுப்பு வந்துடும். நாம கவனிச்சா அந்த நிலைமையில மாத்திக்கலாம். உயிருக்கு வேல்யூ கொடுப்பாங்க. பெரிய பெரிய ஒர்க்ஸ் அவங்களால செய்ய முடியும். அவ்வளோ கட்ஸ் இருக்கிறவங்க, அவங்க அவ்வளோ தைரியம் இருக்கிறவங்க. இவங்களுக்குள்ள மாற்றம் வந்ததுன்னா கண்டிப்பா ரொம்ப உயர்ந்த செயல்கள், உயர்ந்த நோக்கத்துக்காக அவங்க செயல்படுவாங்க. அதனால இந்த மாதிரி அவங்களுக்குள்ள மாற்றம் கொண்டு வர்றதுக்கு கூட நாம முயற்சி பண்ணணும். நாம கூட நம்ம சுத்தி இருக்கிறவங்களோட பிஹேவியர் நம்ம கவனிச்சு அவங்க எதனால இந்த மாதிரி வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உணர்ந்து அவங்களுக்கு ஃபேமிலி எல்லாம் சப்போர்ட் பண்ணாக்க கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்றது நடக்கும். சோ நமக்கு நாமளும் நம்ம கவனிச்சு நம்ம மாறதுக்கு முயற்சி பண்ணணும். மத்தவங்களுக்கு மாறதுக்கான ஒரு உதவியா நாம இருக்கணும். அதனால இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாம தெரிஞ்சுக்கிறது. சோ இவங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸசைசஸ் அவங்க பண்ணணும் அப்படின்னா, சோ அவங்க முதல்ல யார் சொல்ற பேச்சையோ கேட்காம அவங்கள அவங்கள பார்க்கணும். அவங்க சொல்ற மாதிரி தான் நான் இருக்கேனா, நான் எதுக்குமே உதவ மாட்டேனா அப்படின்னு அவங்களுக்கு அவங்கள பாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா என்னெல்லாம் நான் செய்யணும்னு நினைச்சேன், எதெல்லாம் என்னால செய்ய முடியல அப்படின்ற அவங்க என்ன கோல்ஸ் அவங்க சாதிக்கணும்னு நினைச்சிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக அதெல்லாம் எதெல்லாம் விட்டுட்டாங்கன்னு முதல்ல அதெல்லாம் அவங்க நினைச்சு பார்க்கணும். எந்த விஷயத்துல எல்லாருமே என்ன வெறுத்துனாங்கன்றது கூட அவங்க கவனிக்கணும். சோ அந்த மாதிரி ஒன்னொன்னா அவங்களுக்கு அவங்களே நினைச்சு பார்த்து அவங்க அதுல இருந்து வெளியே வரணும். எல்லாருமே இணைந்து செயல்படும் போது அவங்க வந்து ஒரு மிக சிறந்த ஒரு இது வந்து அவங்களால செய்ய முடியும். அடுத்தது வந்து கிரீட், பேராசை. சோ இந்த பேராசை கூட ஒரு வகையான பயம், என்கிட்ட இருக்கிறது எனக்கு போதுமானதாக இல்லை அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருக்கும். அதனால அவங்க சரியா தூங்கவும் மாட்டாங்க. சோ அவங்க இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட விட அதிகமா யார்கிட்ட இருக்கோ அவங்கள பார்த்து பயந்துட்டே இருக்காங்க. அவங்கள விட கம்மியா இருக்கிறவங்கள அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அவங்ககிட்ட வீட்டுல நிறைய துணி இருக்கும், ஆனா இன்னும் துணி வாங்கிட்டே இருப்பாங்க. சமைக்கிற சாமானா இருக்கட்டும், சாப்பிடுற பொருட்களா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு எல்லாமே எக்ஸஸா எக்ஸஸா அதிகமா அதிகமா வாங்கி வச்சுட்டே இருப்பாங்க. பழசு கூட தூக்கி வெளியே போட மாட்டாங்க. சோ இவங்க கூட மாறணும். அவங்க மாறினா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு கிட்ட இருக்கிறதுல திருப்தி அடைவாங்க. கிஃப்ட் கிடைச்சாலும் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க. சோ இவங்க மாறணும்னா என்ன பண்ணணும் அவங்க அப்படின்னா, எந்த பொருள் மேல நமக்கு அதிகமான ஒரு பற்று இருக்கு, அதுக்காக நாம ஏங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றத முதல்ல அவங்க ஐடென்டிஃபை பண்ணணும். அவங்ககிட்ட இருக்கிறத பார்த்து முதல்ல சந்தோஷப்படுறது அவங்க கத்துக்கணும். சோ அவங்களுக்கு அவங்க ஐடென்டிஃபை பண்ணாதான் இந்த மாதிரி மாற்றமே அவங்களுக்கு அடைய முடியும். நமக்கு நல்லா பிடிச்ச பொருட்கள் வந்து யாருக்காவது தேவையான அவங்களுக்கு அது வந்து முதல்ல தானம் பண்றது ஸ்டார்ட் பண்ணணும். சோ அப்போ நமக்கு அது மேல ஆசைன்றது கம்மி ஆகும். நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்றது முதல்ல லிஸ்ட் போடணும். இது இல்லைன்னா என்னால வாழ முடியாதுன்ற எதெல்லாம் நீ நினைக்கிறியோ அதை முதல்ல லிஸ்ட் போடணும். சோ அதெல்லாம் நாம விடணும். சோ நம்ம மேல நம்ம ஒர்க் பண்ண தொடங்குனா இந்த பேராசையில இருந்து நம்ம வெளியே வந்து நமக்கு போதுமானதாக நம்ம சம்பாதிச்சு சந்தோஷமா ஆனந்தமா நம்மளால வாழ முடியும். அதுக்கப்புறமா தியாகம். நம்ம தேவையில்லாத இடத்துல நம்ம தியாகம் பண்றது கூட சரியான ஒரு விஷயம் கிடையாது. நமக்குள்ள என்ன பயம் இருக்கும் அப்படின்னா, என்ன எல்லாருமே கவனிக்க மாட்டேன்றாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தலையிட்டு அவங்களுக்கு அவங்களே பிரச்சனைகள் உருவாக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்கள எல்லாருமே கவனிக்கணும், அவங்க எந்த ஒரு பொறுப்பும் எடுத்துக்க மாட்டாங்க. என் வாழ்க்கை என் கையில இல்லை அப்படின்ற நினைப்பும் அவங்களுக்கு இருக்கும். யாருமே என்ன என் மேல அன்பு காட்டல, நான் தனியா இருக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு அவங்கள ஃபீல் பண்ணி அதனால அவங்களே தன்னை தானே வெளிப்படுத்திக்கணும்னு நினைச்சு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தலையிட்டு பிரச்சனைகளை உண்டாக்குவாங்க. இது எதனால நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல அவங்கள எதை சொல்லணும், அவங்களோட எமோஷன்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் அணைச்சி வச்சுட்டு எக்ஸ்பிரஸ் பண்ண விடாம செஞ்சதுனால ஏற்பட்ட ஒரு மனப்பான்மை இது. அதனால குழந்தைங்களை எப்பவுமே நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண அலோவ் பண்ணணும். நாம கேட்கணும் அவங்க சொல்றது. இப்ப சொல்லாதே, எனக்கு டைம் இல்லை, நான் பிஸியா இருக்கேன், வேற வேலை இல்லை நீ உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எக்ஸ்பிரஸே பண்ண விடாம, அப்ப எல்லா கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி நீ பேசக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, உனக்கு பேசுறதே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நாம அவங்கள அடுக்க வச்சு அடுக்க வச்சு அடுக்க வச்சு இந்த மாதிரி நம்ம தயாராகிட்டு இருக்கிறோம். பெரியவங்க ஆன பிறகு கூட இதே மனப்பான்மையில அவங்க வளர்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க இந்த மனப்பான்மையில இருந்து வெளியே வரும்போது அவங்க அற்புதமான ஒரு சர்வீஸ் இதுக்கு வரலாம். சோ எல்லா கம்ப்ளைண்ட்ஸ் முதல்ல எழுதிட்டு, நமக்கு யார் மேல அது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தா, யாருக்காவது நம்ம மேல கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தா எல்லாம் எழுதிட்டு முதல்ல அதை எரிச்சு போடணும். தினமும் நமக்கு சந்தோஷம் கொடுக்குற ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம ஈடுபட்டு அதை செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நாம எதை நம்ம நினைக்கிறோமோ, சொல்லணும் விரும்புறோமோ அதை வந்து வெளிப்படுத்தி சொல்லணும். இந்த மாதிரி அவங்க இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க அந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்துடுவாங்க. அடுத்தது வந்து இம்பேஷன்ஸ், பொறுமையின்மை. நிறைய பேருக்கு பொறுமையே இருக்காது. அவங்களுக்கு என்ன பயம் இருக்குன்னா, டைம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை அப்படின்னு. அதனாலதான் அவங்களுக்கு பொறுமையே இருக்காது. உடனடியாக அவங்க ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. சின்ன வயசுல அவசரப்பட்டு அவசரப்பட்டு பண்ணி டைம் இல்லை, நீ சீக்கிரமா படிக்கணும், டைம் இல்லை, நீ சீக்கிரமா எழுந்திக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லி சொல்லியே வளர்த்திருப்பாங்க. பெரியவங்க ஆன பிறகு கூட எல்லாமே அவசர அவசரமா செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமை இல்லாம செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா டைம் இல்லை டைம் இல்லைன்னு அவங்களும் நிறைய சொல்லிட்டே இருப்பாங்க. என்ன சொல்லிட்டு வளர்த்திருப்பாங்கன்னா, அந்த குழந்தைங்களை எப்பவுமே நீ ஃபர்ஸ்டே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பவுமே சக்சஸ் பின்னாடி ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. டிராபிக்ல இருக்கும்போது அவங்களோட குணம் வெளிப்படும், பேஷன்ஸே இருக்காது. எல்லாரையுமே தாண்டி முன்ன வந்து நிக்கலாமா அப்படின்னு இருக்கும். அப்போ நமக்கு அந்த பேஷன்ஸ் இருக்காது, தாண்டி போக முடியாது. அந்த காம்படிஷன் இல்லை இருக்காது. நம்ம வேற எதுவும் செய்ய முடியாது, அவங்க போன பிறகுதான் போக முடியும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை டிராபிக்ல நிற்கும் போது மாற்றம் என்றது ஏற்படும். இவங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல அவங்கள அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க, நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, நல்லா பர்ஃபெக்டா செயல்படுவாங்க. அதுக்கப்புறமா சைலன்ஸ்ல இருக்கணும். அவங்க புதுசா நிறைய வேலைகள் எடுத்துட்டே இருப்பாங்க. அதை வந்து முதல்ல ஸ்டாப் பண்ணணும். மைண்ட்ஃபுல்னஸா இருக்கணும். அக்செப்டன்ஸ்ன்றது அவங்களுக்கு வரணும். இதெல்லாம் அவங்க பண்ண தொடங்குனாங்கன்னா அவங்க நினைக்கிறத விட சீக்கிரமா முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். பிடிவாதம். சோ நிறைய பேரு பிடிவாதத்தோட இருப்பாங்க. இப்போ நம்ம சொன்ன இந்த 7 கேரக்டருமே நம்ம கேரக்டர்ஸ் இது நமக்கு வாழ்க்கையில முன்னுக்கு போறதுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கிற கேரக்டர்ஸ். இது லாஸ்ட் ஒன் வந்து பிடிவாதம், ஸ்டபர்னஸ். சோ இது வந்து இது இருக்கிறவங்க கிட்ட மத்த நம்ம மேல சொன்ன எல்லாமே அவங்ககிட்ட இருக்கும். சோ இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். சோ அவங்க பாடி லாங்குவேஜ் வந்து ரொம்ப ஸ்டிஃபா இருக்கும். அவங்க தப்பே செஞ்சாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. சோ இது எதனால ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல அவங்க ஒரே இடத்துல இல்லாம நிறைய இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. எந்த காரணமும் இல்லாம இன்ஃபார்ம் பண்ணாம அவங்களுக்கு பேரண்ட்ஸ் வந்து மாத்திட்டே இருப்பாங்க. மாற்றம்னாலே ஒரு பயம்ன்றது ஏற்படும். சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லா பயங்களும் சேர்ந்து இருக்கும். சோ அவங்க மாறினா எந்த ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் அது செஞ்சே தீருவே அப்படின்ற ஒரு கமிட்மெண்டோட இருப்பாங்க. வாழ்க்கையில மாற்றம் என்றது ரொம்ப சகஜம் அப்படி என்ற மனப்பான்மைக்கு வந்து அந்த மாற்றத்தை ஈஸியா ஏத்துக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆயிடுவாங்க. சோ இதுதான் அவங்களுக்குள்ள டிரான்ஸ்ஃபர்மேஷன்ன்றது நடக்கும். ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ் இருக்கும். அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு இதுக்கு பின்னாடி ஒரு பயம் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இது வந்து எல்லாமே நாம வெளியே வரலாம், எல்லா இதுல இருந்து நாம வெளியே வரலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், I think இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you very much. நன்றி, வணக்கம்.